Hello all, welcome back to my channel. என்னோடய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னோடய பேர் parameswari. என்னோடய channel name Paramu in style. Okay, என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி. இனிமேல் வாட்ச் பண்ணுற உங்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எனக்கு இன்றைக்கி நான் என்ன வீடியோ மேக் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த வீடியோ தான். ஸோ வந்து நான் பிரம்ம முகூர்த்த வீடியோ வந்து இது வரைக்கும் நான் போட்டது கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் போடுறேன். ஸோ வந்து எதனால் போடுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு ஃபைவ் டேஸாக கண்டினியூஸாக பண்ணிகிட்ருக்கேன். சரியா இதை நம்ம ஒரு வீடியோவாக போடக்கூடாது, நான் சில பேரை பார்த்து இன்ஸ்பயர் ஆகியிருக்கேன். அந்த மாதிரி இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு நல்லது நடக்கணும்னு நினச்சிங்கன்னா, சப்போஸ் எதனால் நீங்கள் பலன் அடைஞ்சிங்கன்னா அந்த நன்மை எனக்கு தானே சேரும். ஸோ அதனால தான் இந்த வீடியோவை நான் மேக் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலையில் நான் வந்து த்ரீ தேர்ட்டிக்கே நான் எழுந்துட்டேன். பிரம்ம முகூர்த்தம் ஸ்டார்ட் ஆகிற டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா three thirty to six o'clock வரைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டைமில் நம்ம விளக்கேற்றினோம்னா நடக்காத விஷயங்கள் கூட நம்ம லைஃப்பில் நடக்கும், சக்ஸஸாக மாறும்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லியிருக்காங்க, நிறைய பேர் சொல்கிறாங்க, நம்மளே சோஷியல் மீடியாவில் நிறையா பார்க்குறோம். ஸோ எனக்கு ஒரு அக்கா சொன்னாங்க, நீ பண்ணா நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கல, இதை நீ பண்ணு, உனக்கு நிறையா பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி பெரியவங்க சொல்கிறாங்களே சொல்லிட்டு நான் கிட்டத்தட்ட ஒன் இயராக அவங்க எனக்கு சொன்னாங்க. நான் பண்ணலை. நம்ம ஒர்க் போயிட்டுருக்கோம், ரெண்டு பசங்க இருக்குது, நம்மளால் அதெல்லாம் பண்ண முடியுமா? அந்த ஏர்லி மார்னிங் ஏஞ்சி இதெல்லாம் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம காலையில் பாப்பாவுக்கு, ஹஸ்பண்டுக்கு, எனக்கு எல்லாருக்கும் நான் லன்ச் பேக் பண்ணணும், மதியம் வந்து டிஃபன் பேக் எல்லாமே நான் பேக் பண்ணிவிட்டு எங்கேருந்து நம்ம பண்ணுறது, பார்க்கலாம், நம்மளால் என்றைக்கு நம்ம முடியுதோ அப்போ பண்ணலான்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். பட் அது ரொம்ப தப்புன்றதை நான் ரொம்ப லேட்டாக புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு சில விரதத்துக்கே நமக்கு நிறைய நன்மை கிடைக்கும் போது இதை பண்ணுறப்ப தேவதைகள் எல்லாமே அந்த டைம் ஒன்றா வரும்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்கன்றதுக்காக நம்ம பண்ணி தான் பார்ப்போமே, நடந்தால் நல்லது தானே, நடக்கலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதை சொல்லி இதை நம்ம செய்யாமல் போயிட்டோமே அப்படின்ற மாதிரி நம்ம மனசு உறுத்தக்கூடாதுல்ல. அந்த ஒரு விஷயத்துக்காக வேண்டி நான் பண்ணேன். ஓகே, பண்ண மூணாவது நாளுமே எனக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் கிடைச்சிது. எல்லாருமே சொல்கிற மாதிரி தான், நம்ம ஒரு விஷயத்த பண்ணி பார்த்தா தான் அதில் இருக்கிற நன்மைகளும் தீமைகளும் நமக்கு தெரியும். ஸோ பண்ணுறது தப்பே இல்லை. நான் வந்து இந்த சாமியோட பக்தி அதிகமாக முத்தி போனால அந்த மாதிரியான ஆள்லாம் நான் கிடையாது. பேசிக்காகவே நான் சாமி ரூமுக்கு கூட போய் சாமி படைச்சதில்லை மேரேஜுக்கு முன்னாடி. பட் இப்போ எங்கள் மாமியாரை விடவே நான் நல்லா படைக்கிறேன்னு அவங்களே என்கிட்ட சொல்லியிருக்காங்க. வந்த புதுசில் எனக்கு கற்பூரம் கூட காட்ட தெரியாது, என்ன உங்கள் வீட்டில் வளர்த்துருக்காங்கன்னு என்னை கேட்டாங்க. பட் நம்ம எல்லாமே போக போக கற்றுக்கிறது தான். ஸோ நான் எப்படி பண்ணன்றதை பண்ணிகிட்ருக்கன்றதை தான் உங்களுக்கு நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஸோ எப்பவும் போலமே நம்ம ஒரு பெரிய பாத்திரத்தை எடுத்துக்க வேண்டியதான். அதில் ஸோ பூவெல்லாம் தூவிட்டு அஞ்சு விளக்கு அஞ்சு விளக்கு ஏற்றினா ரொம்ப நல்லது. மூணாவும் ஏற்றிக்கலாம், ஒன்றாவும் ஏற்றிக்கலாம். பிரம்ம முகூர்த்த விளக்குனே வெளியே விற்கிது. ஸோ நம்ம அதெல்லாம் எதுவுமே வாங்க வேண்டாம். அஞ்சு அகல் தீபங்கள் மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கணும். அஞ்சு அகல் தீபங்கத்தில் எப்பவும் போல் அதை வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு பூவால் அதை அலங்க நீங்கள் எந்த அளவுக்கு அலங்கரிக்கிறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்றது எல்லோரும் சொல்கிறாங்க. ஸோ அந்த தட்டை நம்ம நல்லா அலங்கரிச்சிட்டு தீபத்தை வந்து நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு நல்லா பார்க்கவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி அப்படியே நமக்கே ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நெய் ஊற்றுனா ரொம்ப நல்லது. நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா நான் ஆறு மணிக்கு மேலே செவ்வாய் ஓரையில் வந்து நான் முருகருக்கு விளக்கேற்றுவேன். அதுக்கு நான் நெய் தீபம் போடுவேன். ஸோ நான் வந்து இப்போ பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறேன். பிரம்ம முகூர்த்த விளக்கும் நான் ஏற்றுறேன். ஆறு மணிக்கு நான் வந்து முருகருக்கும் விளக்கு ஏற்றுவேன். ஸோ இப்போ வந்து நான் வந்து நான் வந்து இப்போ நல்லெண்ணெயில் தான் விளக்கேற்றுறேன். எல்லாருமே சொல்லுவாங்க ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் திரி போடணும்னு. அதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் எனக்கு எங்கள் மாமியார் சொல்லி கொடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு திரி போட்டுட்டு தான் அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றணும்னு சொன்னாங்க. அதை தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதை நீங்கள் செய்யுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஒரு ஒரு வீட்டில் ஒரு ஒரு மாதிரி சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு எது கரெக்டுன்னு படுதோ அதை பண்ணுங்கள். ஆனால் எனக்கு பெரியவங்க சொல்லி, எங்கள் மாமியார் சொல்லி, நான் ஃபஸ்ட்டு திரியை போட்டுட்டு தான் எண்ணெய் ஊற்றுவேன். அது எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் சரி, எப்படி வேணால் பண்ணலாம். ஆக மொத்தத்தில் நம்ம சாமிக்கு தான் படைக்க போகிறோம். நம்ம வேண்டுதலை வைக்க தான் போகிறோம். ஒரு விளக்கு வச்சா ஒரு வேண்டுதல் கிடையாது. நம்ம வேண்டுதல் எவ்வளோ வைக்கிறோம், அதனால் அஞ்சு விளக்கு ஏற்றுறதுனால அது ஒன்றும் தப்பாகிட போகிறது கிடையாது. எனக்கு எல்லாமே தெரிஞ்சு நான் இதை பேசலை. நான் பண்ணதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் நன்மை அடைஞ்சிங்கன்னா அதில் அதனால் நன்மை எனக்கு தான் வந்து சேரும். ஸோ என்னோடய வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவை தான் நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நான் ஒர்க்கு போகிறதுனால என்னால் கண்டினியூஸாக வீடியோ போட முடியல. எனக்கு டைம் கிடைக்கிறப்ப என்னால் முடிஞ்ச வீடியோவை நான் உங்களுக்கு போடுறேன். இதனால் வியூஸ் போடலன்றதுக்காகலாம் நான் கவலைப்படவே மாட்டேன். நமக்கு தெரிஞ்சதை நாலு பேருக்கு சொல்லிக் கொடுக்கறதுனால நம்ம ஒன்றும் கீழே இறங்கி போயிட போகிறதில்ல, இன்னும் மேலே தான் போக போகிறோம். சில பேர் இன்னும் இந்த உலகத்தில் அப்படி இருக்கிறாங்க. இவங்களுக்கு தெரிஞ்சுட்டா இவங்க ஏன் முன்னேறிட போகிறாங்கன்ற மாதிரி இருக்கிறாங்க. அந்த மாதிரி நெகட்டிவான பீப்புளை ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணிவிடுங்க. அவங்கக்கிட்ட முதல்ல பேசாதீங்க. நான் அப்படி தான் சொல்வேனே, நான் அப்படி தான் நிறையா பேர் அவாய்ட் பண்ணிவிடுவேன். எனக்கு பிடிக்கலையா அவங்கள்ட்ட நான் வச்சிக்கவே மாட்டேன். அவங்கக்கிட்ட போய் நீங்கள் ஏன் ஏன் பேசலை, நீங்கள் ஏன் என்ன ஒதுங்குறீங்க அப்படிலாம் நான் கேட்கவே மாட்டேன். அவங்க இப்படி பேசுகிறாங்களா பேசட்டும். ஸோ ஒரு நாள் வரும், நமக்கான ஒரு நாள் வரும், அந்த மாதிரி தான். ஸோ கடவுள்கிட்ட எனக்கு நிறையா வேண்டுதல் இருக்குது. முக்கியமான ஒரே வேண்டுதல் தான் சொந்த இடம் வாங்கணும், சொந்த வீடு கட்டணும். இது மட்டும்தான் என்னோடய ஒரே வேண்டுதல். இதை தான் நான் சாமிக்கிட்ட வைக்கிறேன். நம்ம வேண்டுறதை வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இது வேண்டுதல்லாம் கிடையாது, வெளியே சொல்லக்கூடாதுன்னு கிடையாது. இதை நான் பண்ணணும், பண்ணி காட்டுவேன். என்னை யாரெல்லாம் தரக்குறைவாக பேசுனாங்களோ, நீ எல்லாம் வாழ மாட்ட, உன்னாலெல்லாம் வாழ முடியாது, நீங்கள் கா காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, நீங்கள் நல்லாவா இருப்பீங்க அப்படிலாம் சொன்னவங்க மத்தியில் இப்போ நாங்கள் வாழ்ந்து காட்டிகிட்ருக்கோம். இன்னமுமே நாங்கள் வாழ்வோம். இன்னும் ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு நல்ல நிலைமைக்கு வருவோம். கடவுள் எங்களை நல்ல நிலைமையில வைப்பார். ஏன்னா நான் யாருக்குமே எந்த துரோகமும் பண்ணலை, யாரையுமே நான் தப்பாக பேசலை, யாரோட விஷயத்தையுமே நான் போகல. ஆனால் இது எல்லாமே எனக்கு நடந்துகிட்ருக்கு. நான் நிறையா ஃபீல் பண்ணியிருக்கேன். அப்போல்லாம் வந்து சாமிக்கிட்ட உட்காஞ்சி ஒரு பத்து நிமிஷம் நான் கண்ணை மூடி அழுவேன். முருகா என்னை ஏன் இப்படி சோதிக்கிறீங்க, முருகா என்னை ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி நான் ரொம்ப அழுதுருக்கேன். முருகர் அதுக்கு எல்லாமே எனக்கு ஒரு ஒரு தீர்வாக கொடுத்துட்டே தான் வந்தார். ஸோ எல்லாருக்குமே எல்லாமே நல்லதாக நடக்கும். நான் சாமிக்கிட்ட படைக்கிறதுக்காக நான் திமிராக பேசுகிறலாம் கிடையாது. இதனால் நீங்கள் நன்மை அடைவீங்கன்றதுக்காக மட்டும்தான் நான் சொல்கிறேன். என்னை வந்து நான் எப்படி இருந்தேன், நான் எப்படி இருக்கிறேன்றதை தான் உங்ககிட்ட நான் ஓப்பனாக சொல்கிறேன். எப்பயுமே நம்ம ப்யூராக ஒரு விஷயத்த போடும்போது நம்மளுக்கு உண்மையாகவே பலன் நிறையாவே கிடைக்கும். நான் என்னதுன்றதை தான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட சொல்கிறேனே தவிர நான் அப்படியே ரிச்சி ராயல் அப்படிலாம் நான் சொல்லலை. நான் வந்து இப்படி தான் இருக்கேன், இப்படி தான் என் லைஃப் போயிட்டுருக்கு. எனக்கு ஒரு லைஃப்பில் ஒரு நல்லது நடக்கணுன்றதுக்காக தான் நானுமே எல்லாமே பண்ணுறேன். எல்லாமே இருக்குதுன்றதுக்காக பண்ணல. இது வரைக்கும் கடவுள் எனக்கு கொடுத்ததுக்கு எல்லாமே நான் கடவுளுக்கு நன்றி சொல்லின்னு தான் இருக்கேன். இதுக்கப்புறம் கடவுள் எனக்கு என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அது அவரோட விருப்பம். நம்ம எழுஞ்சி இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு போடுறதுனால நன்மை கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக செய்யுங்க. புதுசாக கல்யாணம் ஆகிருக்கு, இப்போ தான் குடும்பம் நான் நடத்திட்டுருக்கேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என் லைஃப்பில் என்ன தான் பண்ணுறதுனே எனக்கு தெரியலனா தயவு செஞ்சு யோசிக்காதீங்க. கடவுளுக்கு நம்மளுக்கு ஒரே வழி கடவுள் மட்டும்தான். கடவுளை தவிர நம்ம வேறு யார்கிட்டேயும் போக முடியாது. நீங்கள் வேறு யார்கிட்டயாவது போய் பேச முடியுமா? அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் சொல்ல தான் முடியும். சொல்யூஷன் எங்கே கிடைக்கும்? நம்ம உறவு சார்ந்தவங்கக்கிட்டேயோ இல்லை நம்ம மனசார அழுவுறவங்கக்கிட்டேயோ மட்டும்தான் நம்மளுக்கு சொல்யூஷன் கிடைக்கும். அப்படின்னும் போது நம்ம எல்லாருக்குமே கடவுள் நம்பிக்கைன்னு ஒன்று இருக்கும். ஒரு சில பேருக்கு இருக்காது, அது தப்பு கிடையாது. பட் இருக்கிறவங்க எல்லாருமே கடவுள்கிட்ட முறையிடலாம். உண்மையாலுமே நம்ம எப்பவும் போலமே அன்றைக்கி வந்து நம்ம சுத்தமாக இருக்கோம், நம்ம மனசாட்சிக்கு தெரியும். அப்போ வந்து நம்ம அப்படியே மூஞ்ச கை காலை கழுவிட்டு கூட விளக்கேற்றி வைக்கலாம். இல்லை நான் வந்து நான்வெஜ் சாப்பிட்டுட்டேன் இல்லை அப்படின்றவங்க காலையில் எழுந்து தலைக்கு ஊற்றிட்டு விளக்கேற்றுறது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம ஒரு குடும்பத்து பொண்ணு அப்படின்னும் போது நம்ம இதெல்லாம் பண்ணுறதுனால உண்மையாகவே நல்லது. கல்யாணம் ஆகி வந்த புதுசில் எங்கள் மாமியார் தலைப்பாடாக அடிச்சுக்கிட்டாங்க, ஒரு குடும்பத்து பொண்ணாக இரு, எழுந்துரு, சாமி பட, விளக்கேற்றுன்னு. அப்போ எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு கிடையாது. வீட்டில் பெரியவங்க இருக்கிறப்ப அவங்க பார்த்துக்க போகிறாங்க, நம்ம ஏன் செய்யணும் அப்படி தான் இருந்தது. நான் தனியாக என் ஹஸ்பண்டு குழந்தைங்களோட ஒரு வெளியே வரக்குள்ளே தான் குடும்பம்னா இதுதானா, இப்படி தான் நம்ம குடும்பம் நடத்தணுமா, குடும்பத்தில் இவ்வளோ கஷ்டம் இருக்கா, இவ்வளோ நம்ம பார்க்கணுமா, ஐயோ கடவுளே எப்படிடா நம்ம வாழ போகிறோம், அந்த மாதிரி ஸ்டேஜெல்லாம் எனக்கு கடவுள் தான் என் கையை பிடிச்சி இட்டுன்னு வந்தார். ஸோ நான் அவருக்கு நான் காணிக்கை செலுத்துறதுனாலையோ அவரை நான் கையெழுத்து கும்பிட்றதுனாலையோ நான் எந்த விதத்துலையுமே குறைஞ்சி போயிட போகிறது கிடையாது. இதை நான் உங்ககிட்ட சொல்கிறதுனாலையும் என் தரம் குறைய போகிறதில்ல, என் தரம் இன்னும் உயர தான் செய்யும். அதனால் நான் வந்து எப்பவுமே கோ வித் ஃப்ளோ தான். எனக்கு என்ன தோணுதோ அதை நான் பேசிட்டு தான் போவேன். இதனால் எனக்கு பிரச்சனை வரலாம் நான் யோசிக்கவே மாட்டேன். நிறையா வந்திருக்கு, நிறையா ஃபேஸ் பண்ணியிருக்கேன்.
ஸோ நம்ம நம்மளாக இருக்கிறது தான் நமக்கு எப்போவுமே பெஸ்ட்டு. நம்ம யாருக்காகவுமே நம்மளை சேஞ்ச் பண்ணிக்க வேணாம். நம்மளை என்ன வேணால் பேசட்டும் இந்த உலகம். திமிரு பிடிச்சவ, அடங்காதவ, வாயாடி, பெரியவங்களுக்கு மரியாதை தராதவ அப்படிலாம் எல்லாருமே பேசுவாங்க தான். நான் ஒர்க் பண்ணுற இடத்துலையுமே இது நடக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம கடந்து போயிட்டே இருக்கணும். இதுக்கெல்லாம் நம்ம ஃபீல் பண்ணனா வாழ்க்கையில் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா நம்ம லைஃப்பில் பார்க்க வேண்டியது நிறையா இருக்குது. நம்ம ஹஸ்பண்ட் இருக்காங்க, நமக்கு குழந்தைங்க இருக்குது, மாமனார் மாமியார் இருக்காங்க, அப்பா அம்மா இருக்காங்க. இவங்கள பார்க்க வேண்டியதுக்கே நமக்கு நிறைய டைம் இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் டுவெண்ட்டி ஹவர்ஸ் நம்ம ஃபேமிலி பற்றி யோசிக்கவே நம்மளுக்கு டைம் இல்லை. ஸோ அடுத்தவங்க என்ன பேசுகிறாங்கன்றதை நம்ம யோசிக்கவே வேணாம். கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுங்க. ஏற்றுறதுனால நிறைய நன்மை கிடைக்கும். நிறைய நன்மை கிடைக்கலனாலும் நீங்கள் செய்ய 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 இன்றைக்கி செய்கிறது என்றைக்கோ ஒரு நல்லதில் நமக்கு சொல்லுவாங்க தெரியுமா? இன்றைக்கி நம்ம பண்ணுற புண்ணியம் நாளைக்கு நம்ம பிள்ளைங்கள சேருன்ற மாதிரி. இன்றைக்கி நம்ம பண்ணுறது என்றைக்காவது ஒரு நாள் நமக்கு ஏதாவது ஒரு இடத்துல நமக்கு அது கண்டிப்பாக கை கூடும். எனக்கு கை கூடி இருக்குது. உண்மையாலுமே நான் சொல்கிறேன், எனக்கு நிறைய நல்லது நடந்திருக்குனால மட்டும்தான் நான் சொல்கிறேன். பிஃபோராக என்னை பார்த்தவங்களுக்கும் இப்போ என்னை பார்க்குறவங்களுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் தெரியும் நான் எப்படி இருக்கேன்னு. ஸோ நம்ம நம்மக்கிட்ட வந்து ஒரு ஐநூறுரூவா வந்தாலுமே நம்ம பணக்காரங்க தான். ஒன்றுமே இல்லாதவங்கக்கிட்ட ஒரு ஐநூறுரூவா இருந்தாலுமே நம்ம நல்லா தான் இருக்கோம். அதனால் நம்ம யார்கிட்டையுமே போய் நான் நல்லாவே இல்லைங்க, என்ன பண்ணுறது, ஒரே கஷ்டமாக இருக்குது அப்படி சொல்லவே சொல்லக்கூடாது. அது முதல்ல பெரிய தப்பு. அந்த மாதிரி சொல்கிறவங்க உண்மையாகவே சொல்கிறேன், கஷ்டம் மட்டும்தான் படுவாங்க. அந்த மாரி சொல்லாதீங்க. ஐநூறுரூபா இருந்தாலுமே நீங்கள் நல்லா தான் இருக்கீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி தான் சொல்லுவேன். நான் எல்லார்கிட்டையுமே நல்லா இருக்கேன். முன்னை விட நான் இப்போ எப்படியோ நல்லா இருக்கேன்னு தான் நான் எல்லார்கிட்டையுமே சொல்லுவேன். ஸோ நம்மளை பார்த்து பொறாமைப்படுறாங்க, எப்படி இருந்துச்சு எப்படி ஆயிடுச்சுன்னா, அதனால் நம்மளுக்கு வந்து கண்ணார பற்றாது, நம்ம வீணாக போக மாட்டோம். நம்ம கஷ்டப்படுறோம், நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம கணவர் உழைக்கிறாரு, நம்ம உழைக்கணும்னு நினைக்கிறோம். உழைக்கணும்னு நினச்சி தான் நான் அந்த வீடியோவே எடுக்கிறேன். ஸோ நான் உழைக்கணும்னு தான் நினைக்கிறேன். யாரையுமே ஏமாற்றி பிடுங்கி கெட்டது பண்ணி சம்பாதிக்கணும்னு நான் நினைக்கவே இல்லை. யாருமே அந்த மாதிரி நினைக்காதீங்க, நினைக்கவும் கூடாது, நினைக்கவும் மாட்டாங்க நிறையா பேர். ஸோ நம்ம வந்து ஒரு சாமிக்கிட்ட போகிறோம், ஆன்மீகத்தில் ஈடுபடுறோம் அப்படிலாம் கிடையாது. நம்ம ஒரு நம்ம வீட்டில் இருக்கிறோம், நம்ம எல்லாமே செய்கிறோம். எப்படி அன்றாட துணி துவைக்கிறது, பல் விளக்குறது, குளிக்கிறதுன்ற மாரி கடவுளுமே நமக்கு அதில் ஒரு பங்கு. டெய்லியுமே விளக்கேற்றி சாமிக்கு நம்ம அர்ச்சனை பண்ணுறதுனால ரொம்ப ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ இதை பண்ணுங்க. பண்ணி பார்த்துட்டு உண்மையாகவே நல்லது நடந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நடக்கும். நான் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு தான் வேண்டிப்பேன் எப்போவுமே. எனக்கான வேண்டுதலை வச்சுட்டு எல்லாருமே நல்லா இருக்கணும் கடவுளேன்றது தான் நானும் சொல்லுவேன். நிறைய பேர் அப்படி தான் சொல்லுவாங்க. யாருமே யாருமே நல்லா இருக்கக்கூடாதுன்னு வேண்டுறாங்கன்னா அவங்களாம் உண்மையாகவே மனுஷியே கிடையாது, மனுஷங்களே கிடையாது. ஒருத்தவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க போய் சாமிக்கிட்ட வேண்டுறாங்கன்னா அவங்க உண்மையாக நல்லவங்களே கிடையாது. அதுதான் உண்மை. ஸோ அதனால் நம்ம சாமிக்கிட்ட வேண்டுவோம், நல்லா இருக்கலாம், கண்டிப்பாக நல்லா இருக்கலாம். நமக்கான ஒரு நாள் கண்டிப்பாக ஒரு நாள் வரும். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கும் ஏற்றணும். அப்புறம் வந்து நான் செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி செவ்வாய் ஓரை ஆறு டு ஏழு, இல்லைன்னா மதியம் டு ஒன்று, நைட்டு எட்டு டு ஒம்பது. நான் அதிகமாக வந்து செவ்வாய்க்கிழமை நைட்டு எட்டு டு ஒம்போதில் தான் நான் ஏற்றுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து அந்த டைம் தான் நான் ஒர்க் போயிட்டு வந்து என்னால் பண்ண முடியும். மார்னிங் என்னால் எழுந்து சில டைமில் எழுந்திருக்க முடியாது.
பாப்பா பிரச்சனை கிடையாது, கரெக்டாக தூங்கிடுவாள். தம்பி தூங்கவே மாட்டான். அவன்கிட்ட தான் எனக்கு கொஞ்சம் தூங்கவே விட மாட்டான். ரெண்டு வயசு ஆயிடுச்சு, ஆனால் தூங்கவே விட மாட்டான். கொஞ்சம் துரு துருன்னு விளாண்டே இருப்பான். அதனால் என்னால் மார்னிங் எழுந்திருக்க முடியாது. ஒர்க்கு போகிறதுனால சுத்தமாக எழுந்திருக்கவே முடியாது. இருந்தாலும் நான் ட்ரை பண்ணுறேன் எழுந்திருக்கணும். ஏர்லிங் மார்னிங் எழுந்து அந்த டிவியில் வந்து லக்ஷ்மியோட அந்த போற்றியை வச்சுட்டு உட்காரக்குள்ளே ஒரு வைப்ரேஷனாக இருக்கும். இதெல்லாம் நான் உணர்ந்திருக்கேன். ஒரு கட்டத்தில் நான் அப்படி இருந்திருக்கேன். சாமி நம்பிக்கையே இல்லாமலாம் இருந்திருக்கேன். ஸோ வந்து இப்போ அதை அனுபவிக்கக்குள்ளே நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்டா இதெல்லாம் இவ்வளோ நாள் பண்ணலை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நான் வந்து டிஃபனும் பேக் பண்ணணும், மதியம் லன்ச்சு பேக் பண்ணணும். பாப்பா ஸ்கூலுக்கு போகிறாங்க. நான் எல்லாமே பண்ணிவிட்டு என்னோடய சிஸ்டர்கிட்ட விட்டுட்டு போய்டுவேன். அவங்க தான் இட்டு போய் ஸ்கூலுக்கே விடுவாங்க. ஸோ நான் எல்லாமே பார்த்துக்கணும். பார்த்துட்டு வேலைக்குமே போகணும். அப்படின்னும் போது நமக்கு டைம் கிடைக்கிற அன்றைக்கி நம்ம பண்ணுறதுனால தப்பே கிடையாது. எல்லாருமே சொல்கிறாங்க ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து விளக்கு போட்டால் நம்மளுக்கு நடக்காத விஷயம் கூட நடக்கும்னு சொல்லிட்டு. நான் வந்து முருகருக்கு வந்து ஒன்பது வாரம் விளக்கு போட்டு நான் ஒரு நிவர்த்தி அவர்கிட்ட வச்சுருந்தேன். கண்டிப்பாக நடந்துச்சு. அதே மாதிரி இந்த நாற்பத்தெட்டு நாள் வந்து நான் பிரம்ம முகூர்த்த விளக்கு போடணும்னு சொல்லிட்டு உண்மையாக மனசார நினச்சிருக்கேன். கண்டிப்பாக அந்த நாற்பத்தெட்டு வாரமும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நீங்கள் சாமி தான் கும்பிடணும் அப்படிலாம் கிடையாது. ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு கடவுள் மேலே நம்பிக்கை இருக்குது. அந்த கடவுளை அவங்கவுங்க மனசார பூஜிக்கிறதுல வந்து தப்பும் கிடையாது, கும்பிட்றதுல தம்மு தப்புமே கிடையாது. நமக்கு எந்த கடவுள் பிடிக்கும், நமக்கு எந்த சாமின்றதை நம்மளோட முடிவு தான் அது. மற்றவங்க சொல்லி நம்ம கும்பிடக்கூடாது. பிரம்ம முகூர்த்த விளக்குன்றது காமனாக போடுறது. அந்த கடவுள் வந்து நம்மக்கிட்ட வந்து சுத் ஆட்சி பண்ணணுன்றதுக்காக போடுறது. அதனால் இதை பண்ணுங்க, கண்டிப்பாக பலன் அடைவீங்க. அடைஞ்சிட்டு அக்கா நீங்கள் சொன்னீங்க நான் செஞ்சேன்றதை நீங்களே என்கிட்ட சொல்லுவீங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆக்சுவலி எனக்கு கோல்டு இருக்குது, அதனால் என்னோடய வாய்ஸ் கொஞ்சம் பிரேக் ஆகும், நல்லா இல்லாமல் இருக்கும். அதுக்காக எதுவுமே ஃபீல் பண்ணாதீங்க. நான் வந்து என் வாய்ஸ் நல்லா இல்லை, நான் நல்லா இல்லை அப்படிலாம் நான் ஃபீல் பண்ணதே கிடையாது. யாரோ சொன்னாலும் அதை நான் என் காதிலே வாங்கிக்க மாட்டேன். நமக்கு நம்ம தான் அழகு. நான் அப்படி தான் நினைப்பேன். அவங்க ஐயோ நம்ம நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க, அதுக்காக நம்ம மேக்கப் பண்ணக்கூடாது, நம்ம நம்மளை ப்ரெசண்ட்டாக காமிக்கக்கூடாதுன்னு நான் நினச்சதே கிடையாது. நான் இன்னும் ப்ரெசன்டபுளாக தான் காமிப்பேன். ஸோ பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. எல்லாரும் சொல்கிற மாதிரி தான் பேசுகிறவங்க பேச தான் செய்யும். ஊர் வாயை மூட முடியுமா? நாலு பேர் நாலு விதம் இந்த உலகத்தில் இன்னும் இருந்துட்டு தான் இருக்காங்க. நாலு பேர் நாற்பது பேராக கூட ஆகிட்டு போட்டோம், காதிலே வாங்காதீங்க. நானூறு பேராக கூட மாறுவாங்க. நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துலையோ, நம்ம வீட்டுக்கு வெளியேலையோ, நம்ம அந்த வெளியே நம்ம வண்டியில் போகிற இடத்துலையோ நிறையா பேர் நிறையா பேசியிருக்காங்க. சின்ன வயசுலேருந்து நிறையா ஃபேஸ் பண்ணியிருக்கேன். எதுக்குமே கவலைப்பட்டதில்லை. எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருப்பேன். என்னோடய பெஸ்ட்டு சப்போர்ட்டு, என்னோடய எல்லாமே யாருன்னு கேட்டிங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் தான். ஏன்டா இவங்க எல்லாம், எங்கள் அம்மா தான் என்னை எல்லாமே பண்ணாங்க. ஆனால் என்னை செதுக்குனது யாருன்னு கேட்டால் என்னோடய கணவர் தான். அவருக்கு தெரியாது இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. எல்லா நல்லதுமே சொல்லி கொடுத்துருக்காரு, எல்லா கெட்டதுமே சொல்லி கொடுத்துருக்காரு. ஸோ வந்து எப்படின்னா கேட்டிங்கன்னா நம்ம நல்லதும் தெரிஞ்சுக்கணும், கெட்டதும் தெரிஞ்சுக்கணும். எது தப்பு எது சரின்றது நமக்கு ஃபஸ்ட்டு தெரியணும். ஸோ நான் இப்படி ஓப்பனாக பேசுறதுனால நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்காதீங்க. பேசணும், ஒரு சில விஷயத்தெல்லாம் நம்ம பேசி தான் சால்வ் பண்ணணும்.
நம்ம பேசுகிறதுனால நமக்கு நிறைய நன்மைகள் தான் கிடைக்கும். நிறைய பேருக்கு ஆனால் நம்மளை பிடிக்காது. I don't care, அவ்வளோதான். ஒரே வார்த்தை, I don't care. But வந்து எண்ட் ஆஃப் the டே நம்ம நல்லாயிருப்போம். அது மட்டும்தான் என் மைண்டில் இருக்கும். நான் யாருக்குமே எந்த துரோகமும் பண்ணல, அதனால் நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு மட்டும் நினச்சிட்டு போங்களாம். நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. அடுத்தவங்கள பற்றி முதல்ல பேசாதீங்க. அது இருக்கிறதுலே முக மிகப்பெரிய தப்பு. ஒருத்தவங்ககிட்ட ஒரு விஷயம் ஷேர் பண்ணுறீங்கன்னா அவங்கக்கிட்ட மட்டும் ஷேர் பண்ணுங்கள். அதை போய் ஒரு பத்து பேர்கிட்ட ஷேர் பண்ணுறதுனால உங்களுக்கு கெட்டது மட்டும்தான் நடக்கும். ஸோ நான் ரொம்ப பேசிட்டேன்னு நினைக்கிறேன். வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். நான் இதெல்லாம் பண்ணிவிட்டு பசங்களுக்கு வந்து இப்போ சமைக்க ஆரம்பினா ஃபோர் ஃபோர் தேர்ட்டிக்கே வந்து முடிச்சிட்டோம் பூஜையை. கரெக்டாக வந்து ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ்க்கெலாம் நான் சாமிக்கிட்டேருந்து இடைய வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து லஞ்ச் பேக். இன்னொரு சூப்பர் வீடியோவில் பார்க்குறேன்.